Hi, hello, welcome. Riya தன்னோட கணவரை ஏழை நினச்சி ரொம்ப ஏளனமாக பேசிட்டே இருக்கா, கிண்டல் செஞ்சுட்டே இருக்கா. ஆனால் ரியாவோட கணவரோ ரியாவுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி தராரு. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு யாராலும் கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பெருசாக நடந்திருக்கு. வாங்க இந்த கதையை முழுமையாக பார்க்கலாம். ரியாவோட அப்பா ராஜேஷ் அர்ஜுன் ஒருத்தரை திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அர்ஜுனும் மிகவும் ஏழையானவன். அதனால என்ன பண்றா ரியா, தினமும் அவனை கேலி செஞ்சுட்டே இருக்கா. அதாவது சில நேரங்களில் அவரோட ஆடையை பற்றி கேவலமாக பேசுறா, சில நேரங்களில் காலனியை பற்றி கேவலமாக பேசுறா. எப்பவுமே அர்ஜுன் உன்னை கல்யாணம் பண்ணது என் வாழ்க்கையில நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. எங்க அப்பா உன்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை பாழாக்கிட்டாரு, எங்க அப்பா எனக்கு பெரிய துரோகம் செஞ்சுட்டாரு என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. எப்பவுமே அவனை கிண்டல் பண்ணிட்டே இருக்கா. அப்போ ஒரு நாள் என்ன பண்றாங்க, தன்னோட வீட்டுக்கு தன்னோட காலேஜ்ல படிச்ச தோழிகள் எல்லாரையும் கூப்பிடுறா. எல்லாரும் வீட்டுக்கு விருந்தினரா வந்திருக்காங்க. அப்ப எல்லாருக்கிட்டையுமே புலம்புறா, பாரு இவனுக்கு சொந்தமான ஒரு வீடு கூட இல்லை, ஆனா எங்க அப்பா இவனுக்கு போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, பாரு இவன் எதுக்கு தெரியுமா லாய்க்கி, இந்த மாதிரி டீ எடுத்து வந்து தரதுக்கு தான் லாய்க்கி அப்படின்றா. உங்களுக்கு என்னை பார்த்தா கோவம் வருது, நான் நீங்க டீ எடுத்துக்கோங்க, டீ எடுத்துட்டீங்கன்னா நான் இங்கிருந்து போயிடுவேன், உங்களுக்கும் வந்து எந்த வித கஷ்டமும் இல்லாம இருக்கும் அப்படின்னு. இன்னும் ரியாவுக்கு ரொம்ப கோவம் அதிகமா வருது. இப்படி ஒண்ணுமே இல்லாதவன் எப்படி கேவலமா பேசிட்டு போறான் பாரு என்ன அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையும் சொல்றான். அவனோட பணிவான நடத்தையை பார்த்து இன்னும் கோவம் ரியாக்கு எக்கச்சக்கமா அதிகமாகுது. நாட்களும் கடந்துருச்சு. புதிய அவமானங்கள், புதிய கிண்டல்கள், ரொம்ப துன்பப்படுறான். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமா அவமானப்படுத்துறா அர்ஜுனை. ஆனா அர்ஜுன் எல்லாத்தையுமே சகிச்சுட்டு பொறுமையாவே இருக்கான். எதுவுமே அவனை பெருசா பாதிக்கல, எதுவும் நல்லதுக்கேன்னு மனசுல நினைச்சுக்கிறான். அப்படியே பொறுமையா தன்னுடைய வாழ்க்கை போயிட்டே இருக்கு. ஒரு நாள் என்ன பண்றாங்க, இரவு உணவு ஒன்னா உட்காந்து சாப்பிடுறாங்க. அப்ப இரவு உணவு உட்காரும் போது எங்க அப்பா எல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு வச்சுக்கேன், நீ ஒரு வாடகை வீட்டுல பிச்சை தான் எடுத்துட்டு இருந்திருப்ப, ஆனா உன் நேரம் பாரு இந்த பெரிய பங்களால என் கூட உட்காந்து எனக்கு நிகராவே உணவு சாப்பிடுற அப்படின்னு சொல்றா. அர்ஜுன் அதையும் பொறுத்துட்டு அமைதியாவே இருக்கான், எதுவுமே பேசிக்காம. ரியா மறுபடியும் என்ன சொல்றா, சிரிச்சுட்டே ஒரு நக்கலா அவனை பார்த்து சிரிக்கிறா. இருந்தாலும் அர்ஜுன் அதையும் எதுவும் பெருசா பொருட்படுத்தாம ரொம்ப அமைதியாவே போயிட்டு இருக்கான் அர்ஜுன். அதனால அர்ஜுன் என்ன சொல்றான், ஒருவேளை காலம் மட்டுமே உங்களுக்கு ஒரு உண்மையை காண்பிக்கும் ரியா. ஆமா ஆமா பெருசா காமிச்சிட போகுது, என்ன காலம் காமிக்க போகுது, உன்னை எங்க அப்பா என் தள்ள கட்டி வச்சுட்டாரு மறுபடியும் ஆரம்பிக்கிறா. ஒரு நாள் என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேருமே கார்ல போயிட்டு இருக்காங்க. கார்ல போயிட்டு இருக்கும்போதே அவ புலம்பிட்டே போறா, என் வாழ்க்கையை நாசம் ஆயிடுச்சு, உன்னை நான் யார்கிட்டயும் என் புருஷன் சொல்லிக்க முடியல, எல்லாரும் என்ன பெரிய தியாகிமா நினைக்கிறாங்க, நல்லா ஒரு ஏழையான ஒருத்தர் இந்த பணக்கார பெண்ணு கல்யாணம் பண்ணிச்சுன்னு நினைக்கிறாங்க, ஆனா எங்க அப்பா என் வாழ்க்கையில பெருசா செஞ்சுட்டாருன்னு புலம்பிட்டே வரா. அப்ப புலம்பிட்டே வரும்போது என்ன சொல்றான் அர்ஜுன், ரியா நீங்க வந்து என்ன எவ்வளவு வேணா திட்டுங்க, என்ன எவ்வளவு வேணா சபிங்க, ஆனா உங்க அப்பா எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்றாரு. வேற என்ன பண்றது, எங்க அப்பாவை தான் நான் குறை சொல்ல முடியும், அவர் தானே உன்னை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு, எங்க அப்பா ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சான்னு தெரியல, போய் போய் உன்னை போய் என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருன்னு இவ புலம்பிட்டே போறா. இது காலம் பதில் சொல்லணும்னு சொன்ன உடனே என்ன பண்றா, ரியா அமைதியா முகத்தை திருப்பிடுறா. முகத்தை திருப்பிட்டு மறுபடியும் ஆஃபீஸ்க்கு போறா. ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கேயும் தன்னோட தோழி கிட்ட, இந்த ஒண்ணுமே இல்லாதவன் அவ்வளவு வாயாடுறான், அவ்வளவு பேச்சு பேசுறான், இவன் கூட நான் மிச்ச காலத்தை எப்படி வாழ போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் புலம்புறா. அப்ப அர்ஜுன் என்ன பண்றான், அர்ஜுன் தன்னோட பால்கனில உட்காந்துட்டு மேல உள்ள வானத்துல உள்ள நட்சத்திரத்தை பார்த்துட்டு முணுமுணுத்துட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல ரியா யார்கிட்டயும் புகார் சொல்லல, அமைதியா இருக்கா, ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கா. நம்ம இப்படி திருமணம் செஞ்சுட்டுமே என் வாழ்க்கை எப்படி நம்ம ஆடம்பராலும் வசதியாலும் இருக்கும், இப்படி ஒருத்தரை போய் நமக்கு திருமணம் பண்ணிட்டாங்களே, எப்படி நம்ம இன்னும் ஃபியூச்சரை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா, வேதனைப்படுறா. ஏன்னா நாட்கள் இப்படியே போயிட்டு இருக்கு. அவளோட மனப்பான்மை எப்பவுமே மாறல. அர்ஜுன் அவமானப்படுத்து படுத்திட்டே தான் இருக்கா, ஒவ்வொரு நொடியும் அவமானப்படுத்திட்டு இருக்கா. ஒரு நாள் ரியாவோட வாழ்க்கையை முழுசா மாத்திரக்கு ஒருத்தர் வராரு. அவர் தான் ரியாவோட அப்பா ராஜேஷ். ரியாவோட அப்பா ராஜேஷ் சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம கம்பெனி வந்து ஒரு டெண்டர் எடுக்க போறோம், அந்த டெண்டருக்கு ஏலம் விடுறாங்க, அப்ப நீயும் அர்ஜுனும் கண்டிப்பா வரணும் அப்படின்றா. அப்ப அர்ஜுனை பாக்குறா, இப்பயாவது தெரிஞ்சுக்கோ, உனக்கு சாதாரண 10 ரூபாய் 20 ரூபாய் பத்தி தான் உனக்கு தெரியும், ஆனா இங்க பல கோடி கணக்குல ஏலம் எடுக்க போறாங்க, என் கூட வர பணம் எப்படி புழுங்குதுன்னு மட்டும் பாரு, இந்த ஏரியால வா என் கூட வான்னு சொல்லிட்டு என்ன பண்றா அர்ஜுன், ரியா, ராஜேஷ் 3 பேருமே அந்த ஏல இடத்துக்கு போறாங்க. அர்ஜுன் ஒரு சாதாரண உடையை தான் உடுத்திட்டு வரான். அப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு திரை போட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் தான் வந்து ஏலத்துக்கு விட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஏலம் யாருன்னா கேட்கலாம்னு சொல்லிட்டு ஆங்கர் இங்க பண்ணும்போது என்ன பண்றாரு, இந்த ஏலத்தை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆங்கரிங் பண்றவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே ஏலம் ஆரம்பிக்குது. முதல்ல ஒரு 10 கோடி 20 கோடின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ரியா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு அமௌண்ட்டை சொல்லும்போது ஒரே ஆசையா பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா ராஜேஷும் ஒரு கம்பெனி மெம்பரு. ராஜேஷ் பாரு எங்க அப்பாவுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி ஏதாவது செய்யின்னு சொல்லிட்டு அர்ஜுன்கிட்ட சொல்லியிருப்பா. அப்ப எல்லாரும் 10 கோடி 20 கோடின்னு கேட்கறாங்க. ஒருத்தர் திடீர்னு என்ன பண்றாரு, 100 கோடின்னு சொன்னோடனே ரியா கோடி அதிர்ச்சி தாங்கல. 100 கோடியா, ஐயோ எவ்வளவு சூப்பர்ல, பாத்துக்கோ அர்ஜுன், நீ சம்பளம் வாங்குறதுலாம் பாரு 10,000 20,000 தான் நீ வாங்கிட்டு இருக்க, ஆனா இங்க பாரு பல கோடி கணக்குல எங்க அப்பா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, தான் அவங்க அப்பா பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்க. ராஜேஷ் அமைதியா அதையும் கேட்டுட்டு தான் இருக்காரு. அந்த இடத்துலயே ஒரு பெரிய பணக்காரர் கன்கு அப்படின்ற பெயர் கொண்டவர். அவர் என்ன பண்றாரு, 200 கோடி கேட்கிறாரு. 200 கோடி கேட்டோடனே உடனே ஊடகங்கள் கேமராக்கெல்லாம் அது 200 கோடி கேட்டவங்க மேல விழுது. அப்ப திடீர்னு என்ன பண்றான் அர்ஜுன், 500 கோடி அப்படின்னு சொல்றான். 500 கோடின்னு கேட்டோடனே ரியாவுக்கு மூச்சோட முடியல. ரியாவுக்கு கண்ணெல்லாம் பெருசா விரியுது, ராஜேஷ்க்கும் கண்ணெல்லாம் பெருசா விரிஞ்சிருக்கு. என்ன பண்ற அர்ஜுன், உன்கிட்ட ஒரு ரூபாய் கூட இல்லை, எப்படி நீ 500 கோடி ரூபாய் கேட்ப, உனக்கு ஏதாவது பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருச்சா, நீ முதல்ல நீ தெரியாம கேட்டுன்னு சொல்லி போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றான். அதனால அர்ஜுன் வந்து என்ன பண்றான், அமைதியா என்ன பண்றான், தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. மீடியா பர்சன் எல்லாமே தன்னோட கேமராவோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே எல்லா கேமராஸும் அர்ஜுன் மேல திரும்புது. ரியா ஆழ்ந்த மூச்சு எடுத்து விடுறா. ரியா ஒண்ணுமே புரியல. அந்த மண்டபத்துல வந்து ஒரே அமைதியா நிலவி இருக்கு. என்ன நடக்குதுன்னு ரியா ஒண்ணுமே புரியல. அவங்க அப்பாவே பாக்குறா, அப்பாவும் பதில் சொல்ல மாட்டாரு. ரியாவோட அப்பா ராஜேஷ்க்கு வந்து வேர்த்து கொட்டுது. அவர் வந்து கர்ச்சிஃப் எடுத்து துடைக்கிறாரு. ரியாவுக்கு கொஞ்ச நேரம் மூச்சே என்ன மாதிரி ஆயிடுச்சு. பெரும் மூச்சு விடுறா. அர்ஜுன் என்ன சொல்ற, எப்படி இது செய்வ, தெரியாம ஏதாவது செஞ்சுட்டியா, விளையாட்டுக்கு செய்யற இடமா இது அப்படின்னு சொல்லி திட்டுறா. ஆனா அந்த இடமே வந்து அர்ஜுனால பிரகாசிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவன் கேட்ட 1 ரூபா 2 ரூபாயில 500 கோடி சொல்லியிருக்கான். அப்ப என்ன பண்றான் அர்ஜுன் மேல ஏறி மேடைக்கு வரான். இந்த நிறுவனத்துக்கு உண்மையான வாரிசு நான் தான் அப்படின்னு சொல்றான். அந்த எல்லாருமே அதிர்ந்து போறாங்க. உண்மையான வாரிசு வந்துட்டாங்களான்னு ஒரு டென்ஷன் ஆகுறாங்க. அப்ப வந்து ரியா வந்து அவக்குள்ளே என்ன பண்றா, முணுமுணுத்துட்டு இருக்கா. அப்பா நிஜமா வா, நிஜமா அப்பாட்ட கேட்கிறா. அவங்க அப்பா எந்த பதிலும் சொல்ல மாட்டாரு. ஐயோ ரியாவுக்கு இப்போ உண்மையெல்லாம் தெரியுது. அப்பதான் ராஜேஷ் ரியாட்ட சொல்றாரு, ரியா உனக்கு ஒண்ணு தெரியுமா, இந்த நான் நடத்த நிறுவனம் என்னுடைய நிறுவனம் கிடையாது, என்னுடைய நண்பர் நிறுவனம். நான் கடனால நிறைய பிரச்சனை பாதிச்சிட்டேன். என் நண்பர் தான் எனக்கு பணம் கொடுத்து உதவுனாரு. என் நண்பரோட மகனை தான் நான் உனக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்றாரு. அப்ப ரியா ஒரு மாதிரி, ரியா நிஜமாவாப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கண் கலங்குறா, வேதனைப்படுறா. ஐயோ இவரையா நம்ம வந்து ஒரு ஒரு நாளும் அவமானப்படுத்தணும், ரொம்ப கேவலமா நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறா. வீட்டுல உள்ள வேலைக்காரங்க கூட முணுமுணுத்திருப்பாங்க. ராஜேஷோட மகள் வந்து அர்ஜுன் ஒரு பெரிய பொருட்டாவே நினைக்கல, ரொம்ப கேவலப்படுத்துறாங்க, கணவராகவே அவங்க ஏத்துக்கவே இல்லைன்னு அப்படின்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. பல பேர் பேசுற அளவுக்கு நம்ம இவரை வச்சிருந்தோமே, இப்ப நம்ம வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யோசனை பண்றா. ஏன்னா அந்த பெரிய தொழிலுக்கு ரியாவோட அப்பா தான் ஓனர் நினைச்சிட்டு இருக்காரு ரியா. ஆனா அந்த பெரிய தொழில் நிறுவனத்துக்கு ஓனர் பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுன் தான். அப்ப அர்ஜுனை பார்த்து ரியா கேட்குறான், ஏன் அர்ஜுன் நீங்க வந்து பெரிய பணக்காரன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றான். இல்ல எனக்கு வந்து எளிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஏது கஷ்டப்படுறாங்கன்னு தெரியணும், நானும் அவங்களுக்குள்ள ஒருத்தர் போல இருக்கணும், அப்பதான் வந்து நான் என் கம்பெனியில என்னென்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு எனக்கு தெரியணும். அதனாலதான் நான் என்ன பண்றேன், என் கம்பெனிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணுன்றக்காக ஏழ்மையா இருக்கிற மாதிரி அவங்க கூடவே தொழில் பண்ணேன். அவங்க கூட தொழில் பண்ணதாலதான் என்ன நடக்குது, அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது. இப்ப பாரு, எனக்கு இப்ப என் கம்பெனியை நான் எப்படி பெருசா கொண்டு வர முடியும், எனக்கு ஒரு நல்ல ஐடியாவும் கிடைச்சது அப்படின்றா. அப்ப ரியா ரொம்ப வெக்கப்படுறா, வேதனைப்படுறா, வருத்தப்படுறா. ரியா கண்ணில் ரியா பேசணும்னு நினைக்கிறா, ஆனா அவளால பேச்சே வரல. அப்ப திடீர்னு ரியா என்ன பண்றா, எல்லாரும் எதிர்க்கலுமே என்ன பண்றா, அர்ஜுன் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுனோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறா. அர்ஜுன் நீ வருத்தப்படாத ரியா, மன்னிக்கிறதுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, எந்திரி ரியான்னு சொல்லிட்டு அர்ஜுன் தன்னோட எந்த பெரிய பணக்காரன்ற ஒரு ஈகோ இல்லாம தன் மனைவியை தூக்குறாரு. நீ நினைச்சா நம்ம வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிக்கலாம் அப்படின்றாரு. அப்ப ரியா தன்னை நினைச்சு ரொம்ப வேதனைப்படுறா, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம். ரியா தன்னோட காலை நடுங்கிட்டே பேசுறா. இப்ப ஊடக கேமராக்கெல்லாம் வந்து ரியா மேலேயும் அர்ஜுன் மேலே தான் விழுந்திருக்கு. ரியா வந்து நடுங்கும் கைகளா என்ன பண்றா, அர்ஜுனை கட்டி பிடிக்கிறா. அர்ஜுன் என்னை மன்னிச்சிரு, ஒரு ஒரு சமயத்தையும் உன்னை நான் பலமுறை காயப்படுத்திருக்கேன், ஆனா ஒரு நாள் கூட நீ என்னை எதிர்த்து பேசினே கிடையாது, எனக்கு இவ்வளவு பெரிய பணக்காரா இருந்திருக்க, ஆனா நீ நினைச்சிருந்தா எதை வேணா செஞ்சிருக்கலாம், ஆனா என்னை வந்து ஒரு பெரிய பொருட்டாவே நீ எடுத்துக்கல, எல்லாத்துக்குமே நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன, உன்னை போல ஒரு கணவர் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்றாரு. அப்ப ராஜேஷ் தான் சொல்றாரு, அர்ஜுன் நான் உனக்கு ஒரு பெரிய அநீதி செஞ்சுட்டேன், என்ன காரணம்னா நான் வந்து என் மகளை உனக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு. அங்கிள் நீங்க எனக்கு எந்த விதத்துலயும் அநீதி செய்யல, எங்க அப்பா சொன்ன வாக்கை நான் காப்பாத்தினேன், எங்க அப்பா உங்க மகளை நான் திருமணம் பண்ணிப்பேன்னு சொன்னாரு, எங்க அப்பாவுக்காக நான் செஞ்சேன். இப்போ ஒன்றும் இல்லை, ரியாவும் எனக்கு நல்லபடியாவே புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமே நாங்கள் எங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாவே வாழ்வோம் அப்படின்றாங்க. இந்த காட்சியை பார்த்ததும் அங்க உள்ள மக்கள் எல்லாருமே உணர்ச்சி வசப்படுறாங்க, எல்லாருமே கை தட்டுறாங்க. ரியா வந்து சொல்றா, நான் வந்து என்னோட மனைவின்ற உரிமையை இழந்துட்டேன், நீங்க எந்த ஒரு ஈகோ இல்லாம என்னை ரொம்ப அன்பாவும் பாசமாவும் பாத்துக்கிட்டீங்க அப்படின்றா. உங்களை போல ஒரு கணவர் கிடைக்க நான் மிக மிக கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்றான். ரியா அழுதுட்டே இருக்கா. ரியா அழுதுட்டே இல்ல நல்லா சேர்ந்து வாழலாம்னு சொன்னோடனே ஒரு புன்னகைக்கிறா. இந்த புன்னகத்தை பார்த்தோன்னே ராஜேஷ்க்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. தன் மகள் வந்து நல்லபடியா தன் கணவனோட வாழ போறான்னு நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறாரு. அங்க உள்ள ஊடகங்கள் எல்லாருமே அடுத்த நாள் அந்த கதையை ஒரு பெரிய நியூஸாவே போட்டுட்டாங்க அவங்களோட நியூஸ் பேப்பர்லயும் மீடியா டிவிலையுமே. இப்ப அர்ஜுனும் ரியாவும் மிகவும் சந்தோஷமா வாழுறாங்க. ரியா தன்னோட கோபத்தை எல்லாம் விட்டுட்டு நம்ம எளிமையான வாழ்க்கை, அதாவது யாரையுமே ஒரு உடைகளாலும் ஆடைகளாலும் நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது, இவங்க இப்படிதான் சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. உடை சாதாரணமா இருந்தாலும் நல்ல இதயம் இருந்தா நல்லபடியா வாழ்க்கையை வாழலாம்னு ரியா நல்லாவே தெரிஞ்சுட்டா. ரியாவும் அர்ஜுனும் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வாழ்க்கை எப்பவும் செழுமையாக இருக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.